எப்பா, எப்படியோ ஸ்கூலுக்கு மெதுவா கட் அடிச்சிட்டோம். சுபி, சாதிச்சிட்டல, சாதிச்சிட்ட. இனி கொஞ்ச நேரம், மணி ஒரு 9:30 ஆகுறது வரைக்கும் அப்படியே கமுக்கமா படுத்துக்க. அம்மா மட்டும் கண்டுபிடிச்சு நினைச்சுக்க, 10 மணி ஆனாலும் கொண்டு பள்ளியிடத்துல விட்டுருவாவ. என்னதான் இருந்தாலும் சோபி என் கூட சண்டை போட்டாலும் அவளை சும்மா சொல்லக்கூடாது. கரெக்டா கெஸ் பண்ணிட்டாளே.
என்னாச்சுக்கா? சோபியை மட்டும் கொண்டுட்ட மாதிரி இருந்துச்சு, சுபியை காணல. ஆமா கீதா, அவனு ஒரே வயிறு வலியா இருக்கான் பாத்துக்க, படுத்திருக்கான். அப்படியாக்கா? எக்கா, இந்த காலத்து வயிற்று வலியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க கூடாதுக்கா, உடனே ஆஸ்பத்திரியில கொண்டு காட்டிடணும் பாத்துக்கிடுங்க.
கீதா ஆண்டிக்கு வேற வேலையே இல்ல, சும்மா இருக்க அம்மா கிட்ட யாத்தி இல்லையா விடுது.
ஏன் கீதா, ஏன் இப்படி எல்லாம் சொல்லியா? நீ சொல்லியதை பார்த்தா எனக்கே பயமா இல்லையா இருக்கு. ஏன் கீதா அப்படி சொல்லியா? எக்கா, அப்பண்டிசைட்டிஸ் எல்லாம் இருக்குக்கா. அதெல்லாம் சின்னதா இருக்கும்போதே உடனே நமக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருவாவ பாத்துக்கிடுங்க. பெருசாயிட்டுன்னா வெடிச்சிடும். ஐயோ, என்ன கீதா இப்படி சொல்லியா?
ச்சே!
அதான் சுபிக்கு வேற வயிறு வலின்னு சொல்றிய, ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு காட்டிருங்கக்கா. நம்ம டவுட் தீந்துரும் இல்லையா இப்படி? ஆமா ஆமா ஆமா, கரெக்ட் தான்.
ஐயோ, அம்மா வராவளே, அம்மையை கிளப்பி விட்டுட்டாவ. சரி, தூங்குற மாதிரி கிடப்போம்.
என்னக்கா இப்படி சுருண்டு போய் படுத்திருக்கான்? சுபி, சுபிமா. ஏக்கா, சுபி படுத்திருக்கிறத பார்க்கும்போதும் ஒரு மாதிரி டயர்டா இருக்கிறத பார்க்கும்போதும் எனக்கே ஒரு மாதிரி இருக்குக்கா. நீங்க லேட் பண்ணாம உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்க. கீதா, நீ சொல்லியதை பார்த்தா எனக்கு நல்ல பயமா இருக்கு. நான் கூட்டிட்டு போயிடுறேன்.
இவ தேவையில்லாம அம்மிட்ட கோத்து விடியாவளே.
ம், சரிக்கா. ஏன்னா இந்த ஊர்லயே சுபி மட்டும்தான் என்ன வேலை சொன்னாலும் ஓடி ஓடி செய்வான். அப்படிப்பட்ட பிள்ளை ஒரு மாதிரி கிடக்கும்போது கஷ்டமா இருக்கு பாத்துடுங்க. சரி கீதா, நான் பாத்துக்கிட்டேன். என் பிள்ளை ஓடி ஓடி வேலை செய்யான்னு இவ தான் முதல்ல கண்ணு வச்சது. இவ பேர சொல்லிதான் என் பிள்ளைக்கு சுத்தி போடணும்ப்பா. இவ கண்ணு பட்டுதான் அவன் இப்படி இருக்கான். ஓடி ஓடி வேலை செய்வான், ஓடி ஓடி. சுபி, சுபி, எழும்பு மக்களே, ஹாஸ்பிட்டல் போவோம். சுபி, சுபி.
என்னம்மா?
எழும்பு மக்கா, ஹாஸ்பிட்டல்ல போய் உடனே காட்டிட்டு வந்துடும்.
இப்ப கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குமா. வார்ம் வாட்டர் குடிச்சேன்ல, கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. அப்படியே ரெஸ்ட் எடுக்கேம்மா.
ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல்ல போய் காட்டிட்டு வந்துட்டா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடல மக்களே. எழும்புமா.
அம்மா, நான் எழும்புனாதாம்மா வயிறு வலிக்குது. அப்படியே படுத்துட்டு அமைதியா கிடந்தா ஒண்ணுமே தெரியல. எனக்கு கொஞ்ச நேரம் படுக்க விடுங்கம்மா, ப்ளீஸ்மா.
சரி சரி, கொஞ்ச நேரம் அப்ப படுத்துக்கிட்டு எழும்பு மக்களா, அப்புறமா ஹாஸ்பிட்டல் போலானா?
ஆ, சரிம்மா.
என்ன டீ, இன்னைக்கு நீ மட்டும் வந்திருக்கா, உங்க அண்ணன் வரலையா? இவளும் அவிய அண்ணனை சேர்ந்து வந்தா சண்டையிலே போடுவாவ, அதான் இவ முதல்ல வந்திருப்பா. அவிய அண்ணன் இனிதான் வந்துருவாவ, அப்படிதானே சோபி? அப்படி இல்ல டீ, அவனு நல்லா வயிறு வலின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கான். என்ன டீ சொல்லியா, வயிறு வலியா? அப்ப நீ உங்க அண்ணன் ஸ்கூலுக்கு வர மாட்டாங்களா? இல்ல டீ, இன்னைக்கு வர மாட்டான், அவனுக்கு நல்லா முடியல போல. அதான் எங்க அம்மா நீ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ. அப்படியா? அதான் நான் வரும்போது கீதா ஆண்டியும் உங்க அம்மையும் நின்று பேசிக்கிட்டு இருந்தாவ. ஆ, அதுக்கு தானோ? ஆமா டி ஷியானா, இன்னைக்கு நம்ம மட்டும்தான் போமா? ஆ சரி டி, நான் உங்க அண்ணன் வருவாவன்னு சொல்லிட்டு தான் பேக்கை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன். அந்த வழியா தானே போவோம், போகும்போது சைக்கிள்ல எடுக்கலாம் நீ. அவன் என் பேக்கையே தூக்கி சுமக்க மாட்டான், நீ அவனை நம்பி அவன் பேக்கை வீட்டில் வச்சிருந்துருக்கியா. போய் எடுத்துட்டு வாட்டி ஃபர்ஸ்ட். சரி வாங்க, போகும்போது அப்படியே எங்க வீட்டு சைடுல போய் எடுத்துக்கிட்டே போயிடலாம் டி, வா. சரி சரி. சோபிக்கு அண்ணன் வராத்தோன்னா கலகலப்பாவே இல்ல பத்தியா? அம்மா வாயை மூடிட்டு போவாங்கம்மா. சரி டி, கோவப்படாத.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.